அந்தந்த வீட்டில் அவாவா இதை கொடியை ஏத்திவிட்டா. ஐட்ஷாகாஸ்தே கிரகே கிரகே. அன்னைக்கு ராமரோட சமகாலத்தில் அந்த ஊர் எப்படி இருந்திருக்கும்னு நினைச்சு பாருங்க. இன்னைக்கு இந்த ஊரை பார்த்த பக்தி மந்தி பூதானி ஜங்கமா ஜங்கமானி சேன்னு வீட்டுக்கு ஒரு கோவிலாக எல்லா இடத்துலையும் ராமர் நிற்கிற ஊராச்சே இது. இத்தனை பாகவதால் இருக்கக்கூடிய ஊராச்சே, 7000 கோவில் உள்ள ஊராச்சே இது. அப்பேற்பட்ட இந்த ஊர் இன்னைக்கு இப்படி ஜே ஜே ஜேன்னு பிரகாசிக்கிறதே, ராமரை நேர பார்த்து ராமரோட சமகாலத்தில் வாழ்ந்த ஜனங்கள் அவ ராமருக்காக எப்படி காத்துட்டு இருந்திருப்பா, அவ எல்லாருமா சேர்ந்து ராமரை வரவேற்கணும் அப்படின்னு பெரிய ஏற்பாடு பண்றா. நந்தி கிராமத்துல தான் ராமர் வந்து இறங்க போறார். அங்க கூடியிருக்கா, குவிந்திருக்கா ஜனங்கள்லாம். அதை தவிர யானைப்படை, தேர்ப்படை, காலாட்படை, குதிரைப்படை அதெல்லாம் வேற குவிஞ்சு கிடக்கு. பரதனுக்கு இன்னும் தாங்கலை, ராமர் சீக்கிரம் வந்துண்ணமே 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 வந்துண்ணமே. ஹனுமானை பார்த்து ஏன் இன்னும் வரல, ஏன் இன்னும் வரலன்னு உடனே ஹனுமான் சொன்னார், அவசரப்படாதேங்கோ, இப்போ அநேகமா பரத்வாஜ ஆசிரமத்திலேருந்து கிளம்பி இருப்பார், இப்போ அநேகமா சிங்கிபேரபுரத்துக்கு மேல வந்துட்டு இருப்பார், கங்கையை கடந்திருப்பார், இப்போ அநேகமா அவர் வந்து வாலுகினி நதியை கடந்திருப்பார், இப்போ அநேகமா அந்த சாலவனத்தை கடந்திருப்பார், இப்போ அநேகமா இந்த தமசா நதியை கடந்திருப்பார். தமசா நதின்னு ஒரு நதி, சோட்டி சரையுன்னு பேர் இப்போ அயோத்தியால. அது ஒரு நதி, ரெண்டு நதி இருக்கு அயோத்தியால. அந்த தமசா நதியை கடந்து ஜாம் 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 ஜாம்னு ராமர் வந்துட்டு இருப்பார். ஆஹா, தெரிகிறார் அங்க விமானம், ராம வாகனம், புஷ்பக விமானம் ஜிலு ஜிலு ஜிலுன்னு தெரியறது. அதுல ராமச்சந்திர பிரபு தெரிகிறார். ரத குஞ்சரவாஜிப்யா தேவதீரிய மஹீம் கதாஹா, யானைகள் குதிரைகள் எல்லாத்துலேருந்தும் சைனிகர்கள் கீழே இறங்கி நிற்கிறாளாம். எல்லா ஜனங்களும் விழுந்து நமஸ்காரம் பண்றாளாம் வரக்கூடிய ராமர். அந்த விமானம் அப்படியே டிசென்ட் ஆகுது, ஜெகஜோதியா இருக்கு விமானம். எல்லா ஜனங்களும் உற்சாகமா அத்தனை பேரும் புஷ்பங்களை எடுத்து எல்லாரும் வருஷிக்கிறார். அத்தனைக்கு மத்தியில விமானம் பிரகாசிக்கிறது. இந்த ராமர் காட்டுக்கு போன நாளன்னைக்கு ஒரு குழந்தை பிறந்ததுங்கிறார் வால்மீகி. அப்படி ஒரு குழந்தை பிறந்தும் அந்த அம்மா சந்தோஷமா இல்லை அப்படின்லாம் இருக்கலாம். ராமர் காட்டுக்கு போன அப்புறமும் கூட இந்த 14 வருஷத்துல அயோத்தியால குழந்தைகள்லாம் பிறந்திருக்கு. அந்த குழந்தைகளுக்கு அந்த தாய்மார்கள் அந்த தந்தைகள் ராமரை பத்தி நிறைய சொல்லி ராமபக்தியை ஊட்டி, ராமர் ராமர்னு ஒருத்தர், அவர் தான் நம்மளுக்கு எல்லாம், அவர் 14 வருஷத்துல வந்துருவார், இன்னும் 12 வருஷத்துல வந்துடுவார், 10 வருஷத்துல வந்துடுவார்னு சொல்லி ராமபக்தியை ஊட்டி வளர்த்துருக்கா இல்லையா? அந்த குழந்தைகள் நண்டு சிண்டெல்லாம் சிலதெல்லாம் நிறுத்தி வச்சுன்னு சிலது இடுப்புல தூக்கிண்டு இப்படி விமானத்தை காட்டுறா. ஸ்திரீ பால யுவ விருத்தானாம் ராமோயம் இதி கீர்த்திதே. அதுதான் நான் சொன்ன ராமர். இந்த குழந்தையெல்லாம் பார்க்கறது இப்படி ராமர் ராமர் அப்படின்னு பார்க்கறது எல்லாம்.
இந்த விமானம் கீழே இறங்குறது. பரதன் அப்படியே பார்த்துட்டு இருக்கான். அவனுக்கு துடிக்கிறது, ரக்க இருந்த பறந்துள்ளாமேன்னு தோன்றது. அவனோட துடிப்பை பார்த்த ராமர் என்ன பண்ணார், அவனை அப்படியே அவன் கையை பிடிச்ச அப்படியே மேலே தூக்கிட்டார். விமானத்து மேல சத்ருகுணனையும் தூக்கிட்டார். பரத சத்ருகுனால் ராமர்கிட்ட வந்து அண்ணா அப்படின்னு ராமரோட தோலை பிடிச்சான் பரதன். அப்படியே தடவி வந்து சரணத்துல தடையில்னு விழுந்துட்டான். எத்தனை நாள் ஆச்சு அண்ணாவை பார்த்து, எத்தனை நாள் ஆச்சு? அத்திய ஜன்ம கிருதார்த்தமே, இன்னைக்கு ஜன்மா கிருதார்த்தம் ஆயிடுத்துன்னு. உடனே ராமச்சந்திர பிரபு விமானத்தின் கீழே இறங்க போறார். வெளியில பார்த்தோன்னா லட்சக்கணக்கான ஜனங்கள். விபீஷணை எட்டி பார்த்தானா, அடேங்கப்பா இவ்வளோ ஜனங்கள், இவாள்லாம் பழைய கோஷ்டி ராமருக்கு, நம்மளாம் புது கோஷ்டி. ராமர் இனிமே அயோத்தியா ஜனங்கள் தன்னை ஜனங்கள் இருக்கும்பொழுது நம்ம கொஞ்சம் விலகி நின்னுக்கணும் அப்படின்னு விபீஷணன் நினைக்கிறான். அப்படி நினைக்கும் பொழுதே யாரோ விபீஷணனுடைய தோள்ல கை வைக்கிற மாதிரி இருக்கு. பார்த்தானா ராமர் தோள்ல அப்படி கை வச்சு ப்ரெஸ் பண்ணிட்டே கீழே இறங்குறார். விபீஷணா பார்த்தையாப்பா உங்க ஊரை அப்படின்னு அயோத்தியை காட்டுறார். அயோத்தியாவில் இந்த இடத்துக்கு விபீஷண் குண்டுன்னு பேர். நம்ம புருஷோத்தமதாஸ் மகாராஜ், சுக்ரீவ் கிலா மகாராஜ் இருக்காரே, அவர் சொல்லுவார், இந்த ஊர் முழுக்க தாட்சிணாத்தியாள் பேரா வச்சுட்டார் ராமர். சுக்ரீவ் கிலா விபீஷண கொண்டு எல்லாருமே சவுத் இந்தியாலையும் வந்தவா. இந்த ஊர்ல அத்தனை பேரையும் தாட்சிணாத்தியாளை கொண்டு வந்து செட் பண்ணியிருக்காரு. அது மாதிரி தான் இப்போ சீதாவல்லப் கொஞ்சம் வந்திருக்கு அப்படிம்பார். ஜாம்பவான் கிலா எல்லாமே இருக்கு இங்கே, ஹனுமான் கடி எல்லாம் சவுத் இந்தியன் தானே. அது மாதிரி நம்மளும் வந்திருக்கோம். ராமச்சந்திர பிரபு விபீஷணனுடைய தோள்ல கை வச்சுன்னு இப்படி கீழே இறங்குறார். பக்தி பிரஹ்வ விபீஷணார்பித கரண்யஸ்தைக ஹஸ்தாம்புஜஹாயா. சுக்ரீவன் என்ன பண்ணான் அப்படின்னு, அவன் விபீஷண மாதிரி இருப்பானா, நம்மளாம் விளைக்கணும், அவெல்லாம் பழைய பக்தா, இது மாதிரி எண்ணமே வராது உனக்கு. பக்தியிலேயே பலவிதம் பக்தி விசித்திரங்கள் அதெல்லாம். அவன் ராமருக்கு முன்னாடி போயிண்டு நகருங்கள் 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 அப்படின்னு வழிகாட்டுறான் ராமருக்கு. சுக்ரீவேட புரோ நிவாரித ஜனஹா. ராமருக்கு பின்னாடி லக்ஷ்மணர் சௌமித்ரினா அனுத்ருதஹா. அவர் வந்து இந்த பஞ்சவடி சித்திரக்கூட்டத்தெல்லாம் உபயோகப்பட்ட சில திரவியங்கள், இந்த சின்ன கத்தி அது அதெல்லாம் இருக்கு இல்லையா, கைங்கரியம் பண்ணதுக்கான திரவியங்கள், அதெல்லாம் எடுத்து ஒரு சாக்கு மூட்டையில் போட்டு தூக்கின்னு போயிட்டு இருக்கார். இதெல்லாம் தூக்கி எறிய வேண்டியது தானே. இதெல்லாம் வச்சு இனிமேல் என்ன பண்ண போறாரு? அதான் வனவாசம் முடிஞ்சு போயிடுத்தேன் கேட்டான். ஆற்றுல கொண்டு போய் இதெல்லாம் வச்சுட்டா அப்பப்போ பார்த்தானா சித்திரக்கூடம் ஞாபகம் வரும் என்று எடுத்துன்னு போயிட்டு இருக்கார்.
அப்போ பரதன் அங்கேருந்து வந்து சரணாரவிந்தத்தில் பாதுகைகளை போட்டாராம். அந்த பாதுகைகளில் எழுந்தருளி ஸ்ரீ ராமச்சந்திர பிரபு நடந்து நந்தி கிராமத்தில் பிரவேசிச்சார்னு சொல்லலாம், அயோத்தியால பிரவேசிச்சார்னு சொல்லலாம். மானசம் விஷதி மே ஏ ஏ, ராமபத்ர தீட்சிதருடைய மனசுல பிரவேசிச்சார்னு இங்க வாக்கியம். அந்த காட்சி ராமபத்ர தீட்சிதர் ஸ்லோகங்கள் எல்லாமே தியானம் தான், அனுஸ்மிருதி தான். விபீஷணன் தோள் அப்படி கை வச்சுண்டு சுக்ரீவன் வழிகாட்ட, பின்னாடி லக்ஷ்மணர் வர, அப்படி வர பரதன் வந்து பாதுகைகளை போட அதுல எழுந்தருளி அங்கேருந்து வந்து தீட்சிதருடைய ஹிருதயத்துல பிரவேசிச்சார் அப்படின்னு ஸ்லோகம். அம்மாவை பார்த்தார், குருநாதனை பார்த்தார், வசிஷ்டர் ஆசீர்வாதம் பண்ணார். மனோ மாது பிரசாதின் அம்மாவோட மனசு நிறைஞ்சு கொடுத்து ராமரை பார்த்த உடனே. பரதன் அங்கேருந்து வந்து ராமரை சாஷ்டாங்கமா விழுந்து சேவிச்சு சிரசு மேல அஞ்சலி பண்ணார். சிரஸ்யஞ்சலி மாதாயே கைகேயானந்த வர்தனஹ பபாஷே பரதோ ஜேஷ்டம் ராமம் சத்யபராக்கிரமம். சிரசு மேல அஞ்சலி பண்ணி பரதன் பிரார்த்தனை பண்ணிட்டார் ராமரிடத்துல. எவ்வளவு தூரம் இந்த பூமண்டலம் இருக்கோ, அது எவ்வளவு தூரம் சுழல்றதோ அவ்வளவு தூரம் ராமராஜ்யம் நடக்கணும்னு பிரார்த்தனை. யாவதா வர்த்ததே சக்கரம் யாவதீ ச வசுந்தரா தாவத்வமிக சர்வஸ்யே சுவாமித்வமனுவர்த்தயே. தனகோஷம் தானிய கோஷம் கோஷ்ட ஆகாரங்கள் இதெல்லாம் பல மடங்கு இந்த 14 வருடங்கள்ல முன்னேற்றத்தை அடைஞ்சிருக்கு. அதோட கணக்கெல்லாம் பாருங்கள். அவேட்சதாம், இதெல்லாம் கட்டாட்சியங்கள் பாருங்கள். இதெல்லாம் உங்ககிட்ட சமர்ப்பணம் பண்றேன். நீங்க கதையா சொல்லலாம், நடக்கும் பொழுது அது ஒரு அதிசயம். அது சுத்தி எல்லாரும் பார்த்துட்டே இருக்கா வானராள்லாம், இப்படி பேசுறாரே, மேலே என்ன பண்ண போறார், தனக்குன்னு என்ன சொத்தை கேட்பார், அப்படிலாம் கேட்டுருவாரா அப்படின்னு நீங்க உட்காந்து கேட்போம். நம்ம 1000 முறை ராமாயணம் கேட்டாச்சு. அது நேரா பார்க்குறவாளுக்கு அப்படி உருண்டாரே புரண்டாரே ஆனந்த பாஷம் விட்டாரே மேனு சிரித்தாரே என்ன இருக்கட்டும், தாயாதி பங்காளிங்கிறவா தாயாதி பங்காளி தான். அவளோட உண்மையான அன்பு பிரேமை அப்படிங்கிறதெல்லாம் இந்த இடத்துல தான் தெரிய வரும். எந்த இடம்னா சொத்து விபாகம் நடக்கும்பொழுது தான். அந்த இடத்துல அவள் எப்படி பிஹேவ் பண்ணுறாங்கிறத வச்சு தான் எல்லாமே. மற்ற எதுவான இருக்கலாம், ஆறு உயிருங்கலாம், உசுருக்கு மேலங்களாம். அந்த இடம் முக்கியமான இடம். அதனால அந்த இடத்துல என்ன விபாகம் தனக்குன்னு பரதன் கேட்டுக்க போறாரோ அப்படின்னு வானராளுக்கு ராமருக்கே கூட இருந்திருக்கலாம். அதனால தானே ஹனுமார் அனுப்புறார். ஏன்னா அது ஒன்றும் தப்பு இல்லை. அப்படி ஒரு கால் பரதன் கேட்டாலும் தப்பு இல்லை. அதனால பரதன் என்ன கேட்க போறாருன்னு எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிற சமயத்துல பரத் உடனே மங்கள தைலம், அப்புறம் மங்கள ஸ்நானம், அலங்காரங்கள்லாம் பண்ணி விடுறா.
இதே சமயத்துல சீதாதேவிக்கு அலங்காரம் கௌசல்யே பண்ணி விட்டா அப்படின்னு. சீதா அப்படியா, சீதைக்கு கௌசல்யே பண்ணி விட்டாளோ அலங்காரம் அப்படின்னா, சீதைக்கு மட்டும் இல்லப்பா, வந்த வானர பத்னிகளுக்கெல்லாம் கூட அவ தான் பண்ணி விட்டா. மங்களஸ்நானம்லாம் ஆகி அவளுக்கும் ராமருக்கு ஜட்டாபாரம் மர உரி மங்களஸ்நானம் ஆச்சு. லக்ஷ்மணனுக்கும் அப்படிதான், பரதனுக்கும் அப்படிதான், சத்ருகனுக்கும் அப்படிதான். இவாள்லாமும் சும்மா தானே இருக்கு தைலம் அதெல்லாம், நம்மளும் மங்களஸ்நானம் பண்ணிக்க. இவாள்லாம் சுக்ரீவன் விபீஷணன் எல்லாருமே மங்களஸ்நானம் பண்ணிட்டு எல்லாருமே அந்த கொஞ்சம் தைல காப்பெல்லாம் பண்ணி கொடுப்பான்னு வந்தவாளை கூப்பிட்டு தனக்கும் தலையை பண்ணிட்டு ரொம்ப ஆனந்தமாக எல்லாருமே ஜாம் ஜாம்னு விதவிதமான பூஷணங்கள்லாம் பூஷிச்சுட்டு இருக்கா. சத்ருக்னன் உடனே தத சத்ருக்ன வச்சனாத் சுமந்திரோ நாம சாரதி யோஜயித்வாபிச்சக்ராமே ரதம் சர்வாங்க சோபனம். இந்த கௌசல்யனுடைய தன்மையை சொல்றார். இவ்வளவு ஆசையா வானர பத்னிகளுக்கும் சீதைக்கும் ஏன் பண்ணி விடுறா அப்படின்னு, புத்திரலாலசா. இதுதான் பிள்ளையின் இடத்துல கௌசல்யக்கு உள்ள உண்மையான அன்பு, உண்மையான வாத்சல்யம். சத்ருக்னுடைய ஆகியினால சுமந்திரன்கிற சாரதி ஒரு பெரிய தேரை கொண்டு வர, அர்க்கமண்டல சங்காசம் திவ்யம் திருஷ்டுவா ரதோத்தமம், அந்த தேர்ல எழுந்தருளும்படியாக ராமச்சந்திர பிரபுவை பிரார்த்திக்க, ராமச்சந்திர பிரபு அந்த தேர்ல எழுந்தருளினா சூரிய மண்டலத்துக்கு மத்தியில சூரியநாராயணன் பிரகாசிக்கிறத போல இருக்கு. பக்கத்துல சுவர்ச்சலாதேவி மாதிரி சீதாதேவி. அந்த தேரை பொதுவா சுமந்திரர் ஓட்டுவார் எப்பொழுதும். இன்னைக்கு பட்டாபிஷேகம் ஸ்பெஷல் டே அப்படிங்கிறதுனால இன்னைக்கு ஜக்ராக பரதோ ரஸ்மீனு பரதன் தேரை ஓட்டினார். ராமர் உள்ள உட்காந்துருக்கார், பரதன் தேரை ஓட்டுறார், சத்ருக்னன் கொடை பிடிக்கிறார். சத்ருக்னா சத்திரமாததே, லக்ஷ்மணனும் விபீஷணனுமா சாமரம் போடுறார். சரி, இதுல சுக்ரீவன் எங்கன்னா அவர் ஆஸ் யூஷுவல் வழிகாட்டுறார். தேருக்கு முன்னாடி ஒரு பெரிய யானை, சத்ருஞ்சயம்ங்கிற பட்டத்து யானை, அது மேல உட்காந்துட்டார். முன்னாடியே யானையும் அதுக்காக தான் விடுறது, வழி வந்துடும். பின்னாடி வரக்கூடிய பெருமாளுக்கு வழி வரணும் இல்லையோ. இந்த யானை ஜாம் ஜாம் ஜாம்னு போறது, அது மேல சுக்ரீவன் போயிட்டு இருக்கார். ஊர் முழுக்க இந்த காட்சியை பார்க்க முதல்ல சுக்ரீவ தரிசனம், அப்புறம் தான் ராம தரிசனம். ராமர் அயோத்தியாவுக்குள்ள பிரவேசிச்சுட்டார் என்ற உடனே ஜனங்கள் மாடங்கள்ல நின்னுண்டு அத்தனை பேரும் புஷ்பவர்ஷம் பண்றா, ஜெய ஹோ, ஜெய ஸ்ரீராம், ஜெய சீதாராம் அப்படின்னு. அப்படி ஜே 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 ஜேன்னு உள்ள பிரவேசிச்சு ராமர் வரார். வந்து அந்த சுக்ரீவ கிலா வாசல்ல வந்து அப்படி நின்னாராம். அதுக்கு சுக்ரீவ கிலான்னு இப்பதான் பேரு. அன்னைக்கு அப்படி வந்து நின்று அதுவும் சுக்ரீவன் எப்போ அயோத்தியாவுக்கு வந்தாலும் தங்கறதுக்கு ஒரு இடம் அது. இவ்வாறு ராமச்சந்திர பிரபு மேலே தொடர்ந்து அந்த தேர் போயின்னு இருக்கு. இப்போ சுமந்திரன் ஓட்டுறார், பரதன் சுக்ரீவனோட இருக்கார். சுமந்திரர் ஓட்டிண்டு வந்து ஆச்சரியமா கனக பவனத்தில் வந்து ராமர் இறங்குறார். 14 வருஷம் கழிச்சு அப்படி வந்து உள்ள பிரவேசிக்கிறார். பிரவேசிச்சு அங்கே அரண்மனையில் உட்காந்துருக்கார். உட்காந்துண்டு சுற்றி மந்திரிகள் எல்லாரும் உட்காந்துருக்கா, ராமருடைய சகாக்கள் சுகுர்த்துகள்லாம் உட்காந்துருக்கா. அவா கிட்டக்கெல்லாம் சகஜமாக பேசுறார். எதை பேசுறாருன்னா 14 வருஷம் நடந்த கதைகளை வரிசையாக பேசலை, ரேண்டமாக பேசுறார். சக்கியம் ச ராம சுக்ரீவே பிரபாவம் ச அனிலாத்மஜே.
வானராணாம் ச தத்கர்ம ராட்சசானாம் ச தத்பலம் விபீஷணஸ்ய சம்யோகம் ஆச்சசக்ஷேத மந்திரிணாம் ஸ்ருத்வா து விஸ்மயம் ஜக்முஹு அயோத்யா புரவாசினஹா. திடீர்னு பேசுவாராம் விபீஷணனுடைய பெருமைகளை, திடீர்னு ஹனுமாரோட பக்தியை பேசுவாராம், திடீர்னு சுக்ரீவனை பற்றி பேசுவாராம், திடீர்னு வானராலாம் இப்படி யுத்தம் பண்ணான்னு பேசுவாராம், திடீர்னு ராவணன் பெருமையை பேசுவாராம். அது ஒன்றும் டாபிக் ரேண்டமாக இருந்துதான். இதெல்லாம் லக்ஷ்மணனும் பேசுவாரா, ராமரும் பேசுவாராம், மந்திரிகள்லாம் உட்காந்து கேட்டு இருந்தாலாம். எல்லாரும் கேட்டு ஆனந்தப்பட்டார் ராமர் வாயாலேயே. இப்படி இது நடந்துட்டு இருக்க இந்த கோஷ்டியில் சத்ருகுணம் இல்லை. ஏன்னா அவர் பட்டாபிஷேகத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கார் சபையில, ராஜசபால. சபால ஜாம் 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 ஜாம்னு ஏற்பாடு ஆறுது. சபையெல்லாம் ஒட்டடையெல்லாம் அடி க்ளீன் பண்ணு, இங்கே பாரு இதெல்லாம் எடுத்து போடு, ஜமகாலங்கள்லாம் விரி, கீழே உட்காந்துக்க முடியாத வாழ்க்கெல்லாம் சேர் போடு, அதுக்கப்புறம் விஐபி சீட்டெல்லாம் போடு, ரித்திக்குகள்லாம் வருவா, வசிஷ்டர், வாமதேவர், ஜாபாலி, காசி, அவளுக்கு தனி சீட், அவளுக்கெல்லாம் தர்பாசனங்கள் வரிசையாக போடு, அதுக்கப்புறம் மந்திரிமார்களுக்கான சீட்டெல்லாம் போடு, சேனாதிபதிகளுக்கான சீட்டெல்லாம் போடு. பெரிய சபை, 500 தங்க கலசம், 500 தீர்த்தங்கள், புண்ணிய தீர்த்தங்கள் வரப்போகிறது. அதுவே அந்த சபையில் பாதியாக இருக்கும். இல்லை குட்டி குட்டி தீர்த்தம் இல்லை, பெருசாக அவ்வளோத்துக்கும் இடம் பாரு. அதுக்கப்புறம் ஜபகாலம், ராமர் வரத்துக்கான ஜபகாலம் போடு, தோரணங்கள்லாம் கட்டு, பத்ரபீடத்தை எடுத்து வெய்யி, சிம்மாசனத்தை சுத்தி பண்ணி கொண்டு வந்து போடு, அதில் உள்ள அழுக்கெல்லாம் தட்டி கொண்டு வந்து போடு, எல்லாத்தையும் சத்ருகுணன் ஆக்கிய பண்ணி சபை சமக்கிரமாக சஜ்ஜமாயிடுத்து. சபை சஜ்ஜமாயிடுத்து அப்படின்ன உடனே சுக்ரீவன்ட்ட வந்து சத்ருகுணன் பிரார்த்திக்கிறார், வானர வீரர்கள் போய் புண்ணிய தீர்த்தங்களை எடுத்துட்டு வரட்டும்னு. சுக்ரீவனும் ஆணையிட 500 வானரால் கிளம்பினா, கிளம்பி 500 புண்ணிய தீர்த்தத்தை எடுத்துன்னு வந்தான். 500 நதிகள் ஓடித்தான் இங்கே பாரத தேசத்தில். எல்லா நதியும் முழுசா ஓடித்தான், படகு போகிற மாதிரி ஓடித்தான் எல்லா நதியும் அப்படின்னு மெகஸ்தனிஸ் சொல்றார். அப்பேற்பட்ட இந்த ஒரு ஆச்சரியமான நாட்டில் 500 புண்ணிய தீர்த்தங்களை கொண்டு வரா வானராள்லாம். அதில் என்னென்ன 3 சமுத்திரத்துலேருந்து புண்ணிய தீர்த்தம் கொண்டு வந்தான்னு மட்டும் சொல்லாமல், அது எங்கேயோ வட திசையில் உள்ள சமுத்திரத்துலேருந்தும் புண்ணிய தீர்த்தம் கொண்டு வந்தான். உத்தராச்ச ஜலம் சீக்கிரம் கருடானில விக்ரமஹா. வடதிசை சமுத்திரம்னா அது என்ன போகுது? அது உங்களுக்கு வந்து இங்கே இந்த சைனாவை தாண்டி அப்புறம் ரஷ்யாவை தாண்டி ஒரு சமுத்திரம் இருக்குது. அதுக்கு இன்றைக்கெலாம் என்ன பேர்னா லாப்டிவ் சீன்னு பேர். அந்த சமுத்திரத்துலேருந்து ஆரம்பித்து தட்சிண சமுத்திரம் வரைக்கும் இருக்கக்கூடிய நிலப்பரப்பு இருக்கே, இதுக்கு தான் சதுசாகர பரியந்தம்னு பேர். இந்த சதுசாகர பரியந்தம் இங்கே வந்து நம்முடைய சம்ஸ்கிருதி இருந்திருக்கு. அப்பேற்பட்ட இந்த ஒரு சம்ஸ்கிருதி இங்கே அழகா வா எல்லாரும் இந்த வைதிக தர்மமானது விசேஷமாக இருந்திருக்குங்கிறதுனால தான் சில பேருடைய அபிவாதையே அது மாதிரி அமையிறது. சதுசாகர பரியந்தம் அப்படின்னு அமையிறது. ராய சமுத்திரான் சதுரஹா அப்படின்னு வேதமே ருக்வேதம் பவமானம் அதில் வருது. 9வது மண்டலத்தில் 4 சமுத்திரத்தை பற்றி வேதத்திலேயே வருது.
அப்படி இந்த 4 சமுத்திரத்துக்கு உள்ள இருக்கக்கூடிய பூமி இருக்கே, இந்த பூமி தான் அற்புதமான இந்த ஜம்புத்வீபம் அப்படிங்கிறது. அந்த 4 சமுத்திரத்துலேருந்தும் தீர்த்தம் வந்தாச்சு. அதுக்கு உள்ள இருக்கக்கூடிய பூமியில் உள்ள புண்ணிய தீர்த்தங்கள் 500 வந்தாச்சு. சபை நிறைஞ்சிருக்கு. முகூர்த்தம் நெருங்கிட்டு இருக்குங்கிறதுனால சத்ருகணன் கனகபவனத்துக்கு போய் ராமரை விழுந்து சாஷ்டாங்கமாக சேவிச்சு சபைக்கு எழுந்தருளணும் என்று பிரார்த்தனை பண்ண ராமச்சந்திர பிரபு ஜம்னு எழுந்துண்டு சத்ருகனுடைய தோளில் இப்படி திருக்கரத்தை வச்சுட்டு இப்படி நடந்து வந்து தேரில் ஏறினார். சுமந்திரர் தேரை ஓட்டினார். சீதை ராமருமா தேரில் ஜிலு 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 ஜிலுன்னு வரா. வந்து சபையில வந்து வாசல்ல இறங்க சபை நிறக்க ஜனங்கள், ஏராளமான ஜனங்கள். அவ்வளோ ஏராளமான ஜனங்கள் இருந்தாலும் சீதாராமர் வரத்துக்குன்னு நடுவில் ஒரு நடபாதை இருக்கு. அந்த வழியா சீதையை ராமருமா நடந்து வரா. மத்த கஜ கதியில பிரபு வரார். சீதம்மா ஹம்சகாமினியா வரா. ரெண்டு பேரும் தாமர மாலை போட்டுட்டு இருக்கா. ஜனங்கள் எல்லாரும் கையில புஷ்பம் வச்சுண்டு சீதாராமால சுவாகதம் பண்றா. ஜெய ஜெய தசரத ராஜகுமாரா, ஜெய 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 கருணா பாராவாரா, ஜெய ஜெய கோதண்ட மண்டித கரா, ஜெய ஜெய ஜனக சுதா மனோஹரா, ஜெய விஜயீ பவ ஸ்ரீ ரகுவீரா. இத்தனை பேர்கள் கானம் பண்ணி சுவாகதம் பண்ண சீதாராமர்கள் அங்கேருந்து ஜிலு ஜிலு ஜிலுன்னு வந்து அந்த சிம்மாசனத்தில் எழுந்தருளுகிறார்கள். அவ்வளவு கலசங்கள்ல ஒரு பிரதான கலசம். அந்த கலசத்தை வசிஷ்டர் அபிமந்திரிச்சார். பரமசிஷ்டரான வசிஷ்டர், அங்க இருக்கிறவாளுக்குள்ளேயே வயோதிகர், சீலவிருத்தர், ஞானவிருத்தர். அவர் தான் அந்த கலசத்தை எடுக்கிறார் சீதாராமாளுக்கு பட்டாபிஷேகம் பண்ணணும்னு. ததச பிரயதோ விருத்தः வசிஷ்டோ பிராமணை சஹேயே ராமம் ரத்னமயே பீఠே சஹசீதம் யவேசயத். வசிஷ்டோ வாமதேவश्च ஜாபாலிரத காஸ்யபः காத்யாயனः சுயஜ்ஞश्च கௌதமோ விஜயஸ்ததா. அப்யஷிஞ்சன்னரவ்யாக்ரம் பிரசன்னேன சுகந்தினா சலிலேன சஹஸ்ராட்சம் வசவோ வாசவம் யதா. பரமசிஷ்டரான வசிஷ்டர் பிரதான கலசத்தை எடுத்து அந்த அபிமந்திரிக்கப்பட்ட புண்ணிய ஜலத்தினால ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுவுக்கும் சீதம்மாவுக்கும் விசேஷமா பட்டாபிஷேகம் பண்றார். கண்கொள்ளா காட்சியா இருக்கு. உடனே வாமதேவர், ஜாபாலி, காசியபர், காத்தியாயனர், சுயக்யர், கௌதமர், மார்க்கண்டேயர் என்கின்ற 8 ரித்திக்குகளும் சீதாராமாளுக்கு பட்டாபிஷேகம் பண்ண, அதன் பிறகு திருஷ்டி, ஜெயந்தன், விஜயன், சித்தார்த்தன், அசோகன், மந்திரபாலன், சுமந்திரன்கிற 8 மந்திரிகள் சீதாராமாளுக்கு பட்டாபிஷேகம் பண்ண, அப்புறம் 8 கன்னிகைகள், அவ பேர்லாம் சொல்லலை வால்மீகி, இந்த 8 கன்னிகைகள் எல்லாம் வந்து அந்த பட்டாபிஷேகம் பண்ண, அப்புறம் அங்கே வரிசையா யார் யாரெல்லாம் சேனாதிபதிகளோ அவள்லாம் வந்து சீதாராமாளுக்கு பட்டாபிஷேகம் பண்ண, அப்புறம் இன்னும் நிறைய பேர்கள் அவள்லாம் வந்து 500 பேர் இல்லையா. இந்த பட்டாபிஷேகம் நடந்துகிட்டே இருக்கு. எல்லா ஜனங்களும் வெச்சகண் வாங்காம அந்த பட்டாபிஷேகத்தை கண்டு கழிக்கிறார்கள். பட்டாபிஷேகம்னா அப்படி ஒரு பட்டாபிஷேகம். மதிய குலதேவதா வசது ரத்ன சிம்ஹாசனே, நம்முடைய ஹிருதய கமலமாகிய சிம்மாசனத்தில் சீதாராமாள் எழுந்தருளி ராஜ்ய பரிபாலனம் பண்ணிட்டு இருக்கா. ராமராஜ்யம் ஜே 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 நடக்கிறது. ராமராஜ்யம் எப்படி நடக்கிறதுங்கிறத வால்மீகி வர்ணிக்கிறார். வாங்கி சொல்லுங்கோ. நித்ய புஷ்பா நித்ய பலாஹா தரவஸ்கந்த விஸ்திருதாஹ காலே வர்ஷீ ச பர்ஜன்யஹ சுகஸ்பர்சச்ச மாருதஹ. எல்லா இடத்துலையும் ஏராளமான மரங்கள் கிளைகள்லாம் நிறைய வளர்ந்து பூக்கள்லாம் பூத்து குலுங்கி பழங்கள்லாம் பழுத்து ஜே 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 ஜேன்னு இருக்கு. இந்த மரங்கள் அப்படி இருக்கிறதுனால காலத்துல மழை பொழியறது, ஆரோக்கியமான காத்து வீசுறது. சர்வம் உதிதமேவாசீத் சர்வோ தர்மபரோ பவத் ராமமேவானுபஷ்யந்தஹ நாபியஹிம்சன் பரஸ்பரம். ராமராஜ்யத்துல எல்லாரும் சந்தோஷமா இருந்தாலாம், என்ன எல்லாரும் தர்மத்துல இருந்தாலாம், என்ன எல்லாரும் ராமரை அனுசரிச்சாலாம், பரஸ்பரம் ஹிம்சை இல்லாத இருந்தார்கள். பிராமணாஹ க்ஷத்ரியா வைஷ்யாஹ சூத்ரா லோப விவர்ஜிதாஹ ஸ்வகர்மசு பிரவர்த்தந்தே துஷ்டா ஸ்வைரேவ கர்மபிஹி. வேதியர்கள், வேந்தர்கள், வணிகர்கள், வேளாளர்கள் அவரவர்கள் அவரவர்களுடைய தொழிலில் இருந்துண்டு எல்லாரும் அவளுடைய தொழிலை வந்து மொரல் ஒரு ஆத்ம திருப்தியை அடைஞ்சவர்களாக உற்சாகமாக இருந்தார்கள். குடும்பங்கள்லாமும் பெரிய பெரிய குடும்பங்களாக இருந்தது. ஆசன்னு புத்திர சகசிராணி ததா பௌத்திர சகசிரிணா ஆசன் புத்திர சகசிராணி ததா பௌத்திர சஹஸ்ரிணஹ நிராமயா ஹ்யசோகாश्च ராமே ராஜ்யம் பிரசாசதி. ஏராளமா ஒவ்வொரு குடும்பத்திலையும் 50-60 பேர் இருக்கிற மாதிரி சித்தப்பா, சித்தி, அத்தை, அத்திம்பேர், பெரியப்பா, பெரியம்மா, தாத்தா, பாட்டி, அப்பா, அம்மா, குழந்தைகள், பேரம்பேத்தி, கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தி, எள்ளு பேரன் எள்ளு பேத்தின்னு எல்லாம் ஒரே தெரியா, யார் மூஞ்சியை பார்த்தாலும் ஒரே மாதிரியே இருக்கும். அது மாதிரி ஆலமரமாக களைகள்லாம் வந்து பெரிய குடும்பமாக இப்படிலாம் இருந்தேன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை வந்துடாதா, போட்டி பொறாமல் வந்துடாதா அப்படின்னு கேட்கலாம். இதெல்லாம் அது மாதிரி குடும்பங்களை வாழ்ந்து பார்க்காதவா கேட்குற கேள்வி இதெல்லாம். 2-3 ஜென்ரேஷனாக அது இல்லாத போயிடுது இல்லையா? நம்ம டெக்ஸ்ட் புக்கில் படிக்கிறது கூட joint family is a problem அது மாதிரி தான் எழுதுறா. ரெண்டாம் கிளாஸ் புஸ்தகத்தை பார்த்தேன், நிஜமாவே பார்த்துட்டு சொல்கிறேன். Joint family is a problem, problematic system அப்படின்னு ரெண்டாம் கிளாஸ் படிக்கிற குழந்தை படிக்கிறது. அது மாதிரி எழுதுறதுனால நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, ஜாயிண்ட் ஃபேமிலினா ப்ராப்ளம் போல் இருக்கு அப்படின்னு நினச்சிப்போம். ஆனால் அது எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தேன்னா, அப்படி ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலி பிரச்சனை வந்துடுமே அப்படின்னு எந்த பிரச்சனையும் வராமல் பரஸ்பரம் பிரேமையோட அந்த கூட்டு குடும்பங்கள்லாம் ராமராஜ்யத்தில் இருந்துதான். அது எப்படி இருக்க முடிஞ்சது அப்படின்னா, ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு அம்மாவுமே ஒவ்வொரு பெண்மணியுமே பிறக்கிற குழந்தைகளெல்லாம் வந்து ராமராவும் லக்ஷ்மணனாவும் பரதனாவும் பெற்றெடுக்கிறாளாம். ராகவேண யதா மாதா சுமித்ரா லக்ஷ்மணேன ச பரதேன ச கைகேயி ஜீவபுத்ராஹ ததா ஸ்திரியஹ. ஒவ்வொருத்தருமே கௌசல்யா சுமித்ரியா கைகேயா இருந்துட்டு ராமலக்ஷ்மணாலையும் பரத சத்ருக்னாலையும் பெத்தெடுத்துட்டு இருக்காளாம் அயோத்தியாவில். அதனால எல்லாருமே பரஸ்பரம் ராமனையும் பரதனையும் போல பிரேமையோட கூட அயோத்தியாவாசிகள் எல்லாரும் வாழ்ந்தார்கள். ராமராஜ்யம்ங்கிறது அவ்வளோ ஜே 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 ஜேன்னு நடக்கிறது. இவ்வளோ ஸ்ட்ராங்காக குடும்ப தர்மங்கள்லாம் இருக்கிறதுனாலயே கைகால் வழங்காதவா அல்லது விதவைகள் இவாள்லாம் கைவிடப்படலை. ந பரியதேவன் விதவாஹ ந ச வியாழகிருதம் பயம் ந வியாதிஜம் பயம் வாபி ராமே ராஜ்யம் பிரசாசதி. திடீர்னு கொடிய விலங்குகள் ஊருக்குள்ள பூந்துருத்துங்கிற பயமும் இல்லை. நான் ஊருக்குள்ள புகுறாதுங்கிறது இல்லை, புகுந்தாலும் பயம் இல்லைங்கிறது பாயிண்ட். நச்ச வியாழகிருதம் பயம் ந வியாதிஜம் பயம் வாபி, வியாதியினால ஏற்படுற பயமும் இல்லை. அது ஆதியினால பயம் ஏற்பட்டாதானே வியாதியினால ஏற்படும். ஆதிங்கிறது சைக்கலாஜிக்கல் டிசீஸ், அதுவும் இல்லை. எப்படி ராமராஜ்யம்ங்கிறது சமக்கிரமாக இருந்து கொண்டிருந்தது. ராமோ ராமோ ராம இதி பிரஜானாமபவன் கதாஹ ராமபூதம் ஜகதபூத் ராமே ராஜ்யம் பிரசாசதி. எங்கும் ராமன் எதிலும் ராமன் சர்வத்திர எல்லா ஜனங்களும் ராமரை பத்தியே பேசிட்டு இருக்காளாம். எல்லாரும் ராமரையே பார்த்துட்டு இருக்கா, ராமரையே பேசிட்டு இருக்கா, ராம சிந்தனையோடையே இருக்கா. இவ்வாறாக அந்த ராமராஜ்யம் ஜே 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 நடந்தது என்று அற்புதமாக இந்த ராம கதை. தன்யம் யசஸ்யம் ஆயுஷ்யம் ராக்யாம் ச விஜயாவகம். இந்த கதையை யார் யாரெல்லாம் சிரவணம் பண்றாளோ அவர்கள் எல்லாருக்கும் தீர்காயுசு கிடைக்கும், திருடகாத்திரதா கிடைக்கும், நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். குடும்ப விருத்திம் தனதானிய விருத்திம் ஸ்திரியச்ச முக்கியாக சுகமுத்தமம் சே ஸ்ருத்வா சுபம் காவ்யமிதம் மகார்த்தம் பிராப்னோதி சர்வாம் புவி ச அர்த்தசித்திம். ஆயுஷ்யம் ஆரோக்கியகரம் யசஸ்யம் சௌப்ராத்ருகம் புத்திகரம் சுபம் சே ஸ்ரோதவ்யமேதத் நியமேன சத்பிஹி ஆக்கியானமோஜஸ்கரம் ருத்திகாமைஹி. குடும்பம் அபிவிருத்தியாகும், தனதானியங்கள்லாம் அபிவிருத்தியாகும், தனதானிய விருத்திம். ஸ்திரியஸ்ச முக்கியாக, குடும்பத்தில் ஸ்திரீகளுடைய ஒரு முக்கியத்துவம். ஸ்திரீகள் சௌக்கியமா இருப்பார்கள். ஸ்திரீகள் சௌக்கியமா இருந்தாலே குடும்பம் சௌக்கியமா இருக்கும், குடும்பம் சௌக்கியமா இருந்தாலே சமூகம் சௌக்கியமா இருக்கும். ஸ்திரியஸ்ச முக்கியாக சுகம் உத்தமம் சே. அர்த்த சித்தி கிடைக்கும், நிறைய செல்வங்கள் நிறைஞ்சிருக்கும் அந்த குடும்பங்கள்ல. ஆயுஷ்யம் ஆரோக்கியகரம் யசஸ்யம் நல்ல புகழ் கிடைக்கும். தாயாதி பங்காளிகளுக்கு நடுவில் நல்ல ஒற்றுமை வரும், சௌப்ராத்திருக்கம் நல்ல விவேகம் ஏற்படும், புத்திகரம். இப்பேற்பட்ட இந்த கதையை பக்தி ஸ்ரத்தையோட கூட சிரவணம் பண்ண வேண்டியது. ஸ்ரோதவ்யமேதது நியமேன சத்பிகி. யார்கிட்டேந்து சிரவணம் பண்ண வேண்டியது அப்படின்னு சாதுக்கள் இடத்துலேருந்து சிரவணம் பண்ண வேண்டியது. சாதுக்கள்னா யாரு அப்படின்னு வஞ்சனை இல்லாம அப்படியே நிறக்க ராமாயணம் சொல்றவா. அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையிலையும் ராமரை அனுசரிச்சுண்டு ஒரு சுச்சி ருச்சியா வாழ்ந்துண்டு, பக்தியோட வாழ்ந்துண்டு, வைராக்கியத்தோட வாழ்ந்துண்டு, கர்மஸ்ரத்தையோட வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய சாதுக்கள் பௌராணிகள். அவ வந்து ராமகதை சொன்னா அந்த ராமகதையை ஸ்ரத்தையோட கேட்குறோம் அப்படின்னு அப்போ இவ்வளவு பலன்களை வால்மீகி அதுக்கு சொல்றார். ஸ்ரோதவ்யமேதது நியமேன சத்பிகி ஆக்கியானம் ஓஜஸ்கரம். ராமாயண லேகனத்துக்கான பலனையும் சொல்றார். ஜெய் போலோ சீதா வல்லப லால் கீ. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜானகீகாந்த ஸ்மரணம்.